அன்புடைய தமிழ் உறவுகளே வணக்கம். நாம் இந்த காணொளியில் பார்க்கும் சிவன் கோவில் சித்தலிங்கமடம் என்னும் ஊரில் உள்ள கோயில். இக்கோயில் விழுப்புரத்தில் இருந்து ஏறக்குறைய 24 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஏறக்குறைய 1200 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோயிலாகும். சோழர்களுக்கு முன் ஆட்சி செய்த பல்லவர்கள் காலத்து கடவுள் சிற்பங்கள் எல்லாம் இங்கு காணப்படுகிறது. இக்கோயிலில் கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் காணப்படுகிறது. அவை சோழர் காலம் தொட்டு அதற்கு பிறகு வந்த மன்னர்கள் வரை உள்ளது. இங்குள்ள கல்வெட்டுக்களில் இவ்வூரை சிற்றிங்கூர் என்றே குறிப்பிடுகிறது. 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இரண்டு சமஸ்கிருத கல்வெட்டில் சித்தலிங்கம் என்ற குறிப்பு உள்ளது. அதற்கு பின் வந்த கல்வெட்டுக்கள் எல்லாம் சிற்றிங்கூர் என்றுதான் குறிப்பிடுகிறது. இவ்வூரில் ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டே ஆன மடம் ஒன்று உள்ளது. அதனாலேயே என்னவோ இவ்வூரை சித்தலிங்க மடம் என்று அழைக்கிறார்கள். இறைவன் வியாக்கிரபாதீஸ்வரர். கல்வெட்டுக்களில் திருப்புலி பகவன் என்றே உள்ளது. இறைவன் கிழக்கு பார்த்தவாறு காட்சி தருகிறார். முனிவர் ஒருவர் இறைவனுக்கு பூ பறிக்க மரங்களில் ஏற வேண்டியுள்ளதால் இறைவனிடம் வேண்டி புலி போன்ற கை கால்களை பெற்றதால் இறைவனுக்கு இந்த பெயர் ஏற்பட்டது. மூன்று பிரகாரங்களை கொண்ட பெரிய கோயில். முதல் திருசுற்றில் சுற்று மண்டபம் உள்ளது. இம்மண்டபத்தில் சில தெய்வ சிலைகள் உள்ளது. அவை யோக தட்சிணாமூர்த்தி, ஐயனார், சப்தமாதாக்கள், செல்வ விநாயகர், பர்வதவர்தினி, லிங்கம், முருகன், ஸ்ரீவத்சம், தண்டாயுதபாணி, கண்ணன், கஜலட்சுமி ஆகிய தெய்வங்கள் உள்ளன. இங்குள்ள ஒரு பலகைக்கல் விநாயகர் உள்ளார். இவர் பல்லவர் காலத்திய விநாயகர் என்று கூறப்படுகிறது. முதல் சுற்றின் தேவக்கோட்டச் சுவற்றில் தெற்கு பக்கம் நின்ற கோலத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி ஆகியோர் உள்ளனர். மேற்கு பக்கம் லிங்கோத்பவரும் அவர் அருகில் பிரம்மா விஷ்ணு சிலைகளும், வடக்கு பக்கம் பிரம்மா துர்க்கையின் சிலைகளும் சண்டிகேஸ்வரரும் உள்ளனர். நாம் பார்க்கும் இந்த திருச்சுற்று மண்டபம் 11ஆம் நூற்றாண்டை சார்ந்த வில்வரான மகுடத்தியாகி என்பவர் கட்டினார். இந்த தகவல் இக்கோயில் கல்வெட்டில் உள்ளது. இங்குள்ள கல்வெட்டுக்கள் எந்தெந்த மன்னர்கள் காலத்தை சார்ந்தது என்று பார்ப்போம். சோழ மன்னர்களில் மூன்றாவது மன்னரான முதலாம் பராந்தக சோழனின் காலத்திய கல்வெட்டே மிக பழமையானதாகும். பராந்தக சோழ மன்னனின் காலம் 907 முதல் 953 ஆகும். ராஷ்டிரகூட மன்னன் கன்னரதேவன். இவர் கன்னட மன்னராவார். முதலாம் ராசராச சோழன், முதலாம் குலோத்துங்க சோழன், விக்கிரம சோழன், இரண்டாம் குலோத்துங்க சோழன், இரண்டாம் ராசராசன், இரண்டாம் ராசாதிராசன், மூன்றாம் குலோத்துங்க சோழன், மூன்றாம் ராசராச சோழன்.
அடுத்து இரண்டாம் கோப்பெருஞ்சிங்கன். இவர் பல்லவர் மரபில் வந்தவர் என்றும் சோழர் மன்னரை வீழ்த்தி சோழ மரபை முடிவுக்கு கொண்டு வந்தவர். இவரின் கல்வெட்டும் இங்கே உள்ளது. பாண்டிய மன்னர்களான முதலாம் சடவர்ம சுந்தரபாண்டியன், மாறவர்ம திருபுவன வீரபாண்டியர், அடுத்து சம்புவராய மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள் காலத்திய கல்வெட்டுக்கள் எல்லாம் இங்கு உள்ளது. ஏறக்குறைய 70க்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் இக்கோயிலில் உள்ளது. 11ஆம் நூற்றாண்டில் முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் அவரின் அமைச்சரும் மணல்வெளியின் மன்னனுமான மானாவதாரன், கலிங்கராஜன், சபா நர்த்தகன் என்னும் பெயர்களை உடையவர் இக்கோயிலை கற்கோயிலாக கட்டியுள்ளார். இச்செய்தி கிரந்த எழுத்தில் எழுதிய சமஸ்கிருத கல்வெட்டில் உள்ளது. இதற்கு முன் இங்கு கல்கோயில் இல்லையா என்ற ஐயம் எழுகிறது. ஏனென்றால் முதலாம் குலோத்துங்க சோழனுக்கு முன்பு இருந்த மன்னர்களின் கல்வெட்டுக்கள் எல்லாம் இங்கு உள்ளது. அதனால் இவர் மீண்டும் புதுப்பித்திருக்கலாம் என்ற வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இங்குள்ள கல்வெட்டுக்கள் பலவும் தானங்கள் கொடுக்கப்பட்டதை பற்றியே கூறுகிறது. நிலம், பொன், கால்நடை எல்லாம் தானமாக கொடுக்கப்பட்டது. ஏன் வரியை கூட மன்னன் கோயிலுக்கு பயன்படுத்த கொடுத்திருக்கிறார். இரண்டாவது திருச்சுற்றுல நீல விசாலாட்சி அம்மன் கிழக்க பார்த்தவாறு காட்சியளிக்கிறார். இங்கு தேவரடியார் முதல் பிராமண பெண் வரை இக்கோயிலுக்கு தானங்கள் வழங்கியுள்ளதை கல்வெட்டில் காணலாம். அதே சமயம் தமிழர்களின் வரலாற்றையும் அறிய உதவுகிறது. நன்றி தமிழ் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.